திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் பாலத்தின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மேலே இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இச்சம்பவம் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே முகச்சுளிப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை காவல்துறையினர் கட்டுப்படுத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் முக்கிய சந்திப்பு சாலைகளில் விபத்துக்களை ஏற்படுத்தும் வகையில் ஒளிரும் மின்விளக்குகள் அமைக்கப்பட்டது. இதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பார்வையிட்டார். மேலும் திருவாரூர் நகரிலும் இரண்டு தினங்களில் ஒளிரும் மின்விளக்குகள் அமைக்கப்படும் என்றும், மன்னார்குடி முத்துப்பேட்டை பகுதியில் உள்ள முக்கிய சந்திப்புகளிலும் தன்னார்வலர்களுடன் இணைந்து விரைவில் மின் ஒளி விளக்குகள் அமைக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் மூன்றாவது பிரதான சாலையில் கோடை விடுமுறையை முன்னிட்டு மாணவ மாணவியர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. சமூக சேவகர் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கோடை விழாவையொட்டி போட்டிகளில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் சரக காவல் உதவி ஆணையாளர் சிதம்பரம் முருகேசன் மற்றும் அண்ணா நகர் மண்டல குழு தலைவர் ஜெயின் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கல்லல் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல மாகாணம் கிராமத்தில் உழவர் திருவிழாவை முன்னிட்டு இருபத்தேழாவது ஆண்டாக வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பதினாறு காளைகள், நூற்று நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒரு மாட்டிற்கு இருபது நிமிடங்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டு நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளைகளுக்கும் சைக்கிள்கள், ரொக்கப்பணம் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. ஈரோடு அக்ரஹாரம் அடுத்த பிளாட்டினம் மஹாலில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் அமைப்பின் இருபத்தி நான்காவது பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தௌஹீத் ஜமாஅத் அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் கரீம் தலைமையில் நடைபெற்ற இப்பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் அப்துல் கரீம், மத கலவரத்தை தூண்டும் வகையிலும் இஸ்லாமியத்திற்கு எதிராக பேசி வரும் பாஜக தலைவர்கள் மீது தேர்தல் ஆணையம் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நாடெங்கிலும் நடைபெற்று வருகிற தேர்தல் பரப்புரைகளின் போது பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் தொடர்ச்சியாக மத வெறுப்பை தூண்டக்கூடிய விதமான பேச்சுக்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இல்லாதவற்றையெல்லாம் இருப்பதாக பொய் கூறி இரு சமூகத்துக்கு மத்தியில் தேவையற்ற வெறுப்புணர்வை விதைக்கும் விதமான அச்சங்களை தொடர்ச்சியாக பேசி வருகிறார். காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் பொதுவான இந்து மக்களின் சொத்துக்களை பறித்து அதை முஸ்லிம்களுக்கு வழங்கி விடுவார்கள் என்கிறார். இந்து மக்களின் மாங்கல்யத்தை கூட இவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள், அதையும் பறித்து முஸ்லிம்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று அச்சமூட்டுகிறார். முஸ்லிம்கள் குறித்து பேசும் பொழுது இவர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக ஊடுருவியவர்கள் என்கிறார்.
தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே உள்ள ஊட்டமலை கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பார்த்திபன் சௌந்தர்யா தம்பதியினர். இவர்களது பத்து வயது மகன் பவின் மற்றும் எட்டு வயது மகன் சுதீப் இருவரும் ஊட்டமலை முனியப்பன் கோவில் அருகே உள்ள தடுப்பணை ஓடையில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக இவர்கள் மீது பெரிய பாறை விழுந்தது. இதில் படுகாயமடைந்த சிறுவர்கள் இருவரையும் அருகிலிருந்தவர்கள் மீட்டு உடனடியாக பெண்ணாகரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பவின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சுதீப் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தடுப்பணை ஓடையில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் மீது பாறை விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையின் அடிவாரம் முதல் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சொக்கனூர் கதவணை நீர்மின் நிலையம் வரை பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டு முப்பது மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. மேலும் தேக்கி வைக்கப்பட்ட தண்ணீரில் நீரேற்று நிலையங்கள் அமைக்கப்பட்டு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கும் பல்வேறு தொழிற்சாலைகளுக்கும் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சொக்கனூர் கதவணை நீர்மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி துவங்கியது. இதற்காக மதகுகள் உயர்த்தப்பட்டு தேக்கி வைக்கப்பட்ட பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து டிஎம்சி நீர் படிப்படியாக வெளியேற்றப்பட்டது. தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டதால் கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் குடிநீர் விநியோகம் பாதிப்படையாமல் இருக்க காவிரியின் குறுக்கே மணல் மூட்டைகள் அடுக்கி தண்ணீரை தேக்கும் பணியினை குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த பதினேழாம் தேதி அறுபத்தோராவது மலர் கண்காட்சி விழா மற்றும் கோடை விழா தொடங்கி நடைபெற்றது. வழக்கமாக மூன்று தினங்கள் மட்டுமே மலர் கண்காட்சி விழா நடைபெறும் நிலையில் முதல் முறையாக இந்த ஆண்டு பத்து நாட்கள் நடைபெறுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் இந்த மலர் கண்காட்சி விழாவினை கண்டு ரசித்தனர். இந்நிலையில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நிறைவு பெற்றது. கடந்த ஒன்பது தினங்களில் கொடைக்கானல் பிரியன் பூங்காவில் நடைபெற்ற அறுபத்து ஒன்றாவது மலர் கண்காட்சி விழா மற்றும் கோடை விழாவினை சுமார் நாற்பதாயிரம் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்துள்ளனர். இவர்கள் மூலம் நுழைவு கட்டணமாக இருபத்தேழு லட்சத்து எட்டாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடை விழா கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றவர்கள், பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள், மலர் கண்காட்சி விழாவில் சிறந்த காட்சி அரங்கங்கள் அமைத்தவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
சேலம் சரகத்திற்கு உட்பட்ட சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மாவட்டங்களிலும் தனியார் பள்ளி வாகனங்களில் குறிப்பிட்ட இடத்தில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதா, சென்சார் கருவி பொருத்தப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்யப்பட்டது. இதில் சேலம் சரகத்தில் இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வுபடுத்தப்பட்டதில் நூற்று தொன்னூற்று ஐந்து வாகனங்கள் குறைபாடு கண்டறியப்பட்டது. இதனால் இந்த வாகனங்களுக்கு தகுதி சான்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைபாட்டை நிவர்த்தி செய்த பிறகு வாகனங்கள் ஆய்வு உட்படுத்த வேண்டும், அதன் பிறகு வாகனங்களை இயக்க வேண்டும் என போக்குவரத்து அதிகாரிகள் உத்தரவிட்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் பழைய பாலக்கரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பதினேழு வயது சிறுமிக்கு திருமணம் நடக்கவிருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் பெண்ணிற்கு பதினெட்டு வயது பூர்த்தியாக இன்னும் மூன்று மாதங்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சிறுமி மற்றும் அவரது குடும்பத்தார் மணமகன் குடும்பத்தினரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து சிறுமிக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாவதற்கு முன்பாக மீண்டும் திருமண ஏற்பாடு செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்து சிறுமியின் பெற்றோர் மற்றும் மணமகன் வீட்டாரிடம் கைப்பட எழுதி வாங்கிக் கொண்டு அனுப்பி வைத்தனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் பிறந்த நாளையொட்டி மாநில அளவிலான கால்பந்து போட்டி சென்னை மாங்காட்டில் நகர்மன்ற உறுப்பினர் தனசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உட்பட பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த முப்பத்து இரண்டு அணிகள் கலந்து கொண்டன. இரவு பகலாக விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டி ஐந்து சுற்றுகளாக நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற முதல் நான்கு அணிகளுக்கு ஊரக தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் இருசக்கர வாகனங்கள் மற்றும் காசுகளை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அடுத்த ஊத்துப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெண்கள் ஏழு பேர் செட்டியப்பட்டி பகுதியில் திராட்சை கொடி வேலைக்காக ஒரு ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது திண்டுக்கல் மதுரை நான்கு வழிச்சாலையில் சின்னாளப்பட்டி அருகில் சென்று கொண்டிருந்தபோது மதுரையிலிருந்து திருப்பூருக்கு சென்ற கார் ஆட்டோ மீது மோதியதில் ஆட்டோ தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணித்த நான்கு பெண்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் நாகராஜன் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் காயமடைந்த அனைவரையும் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த அம்பாத்துறை போலீசார் விசாரித்து வரும் நிலையில் கார் ஓட்டுநர் கணேசன் என்பவர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சேலம் மாவட்டம் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் இரண்டு பிரிவுகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் முதல் மற்றும் இரண்டாம் பிரிவுகள் மூலம் ஆயிரத்து நானூற்று நாற்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. தற்போது காற்றாலை மின்சாரம் தேவையான அளவு உற்பத்தியாவதால் இரண்டாவது பிரிவில் அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி முழுமையாக நிறுத்தப்பட்டது. இதேபோல் முதல் பிரிவில் நான்கு அலகுகளில் முதல் மூன்று அலகுகளின் அறுநூற்று முப்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி நிறுத்தப்பட்டு நான்காவது அலகில் நூற்று அறுபது மெகாவாட் மின்சாரம் மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது.
காற்றாலை மின் உற்பத்தி போதிய அளவு கிடைப்பதால் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் உற்பத்தி குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மின் தேவை அதிகரித்தால் மீண்டும் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் மின் உற்பத்தி தொடங்கப்படும் என்றும் அனல் மின் நிலைய அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா பொய்கை அடுத்துள்ள வல்லண்டராமம் கிராமத்தின் அருந்ததி காலனி பகுதியில் அருந்ததி சமூகத்தை சேர்ந்த இருபது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தமிழக அரசால் கட்டப்பட்ட பொது கழிவறையை பயன்படுத்தி வந்த நிலையில் தனிநபர் ஒருவர் கழிவறையை இடித்துவிட்டு வீடு கட்டி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் காவல்துறையிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூரில் புகழ்பெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் பரமேஸ்வரி ஆலயம் அமைந்துள்ளது. சித்திரை மாதத்தில் பக்தர்கள் உண்டியலில் காணிக்கையாக செலுத்திய பணம், பொன் மற்றும் வெள்ளி ஆகியவற்றை எண்ணும் பணி நடைபெற்றது. இப்பணியில் மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம் உள்ளிட்ட இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் அறங்காவலர்கள் மற்றும் பூசாரிகள் ஆகியோர் ஈடுபட்டனர். இதில் எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ரொக்கமும் முன்னூற்று எழுபது கிராம் தங்கமும் மூவாயிரத்து அறுநூற்று நாற்பது கிராம் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அரும்பதி கிராமம் அருகே உள்ள ஆற்றங்கரை மணலை மர்ம நபர்கள் டிராக்டர் மூலமாக அள்ளி வந்து நிலங்களில் ஆங்காங்கே கொட்டி மணலை பதுக்கி கள்ளத்தனமாக விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலக அதிகாரி மற்றும் வருவாய் ஆய்வாளரிடம் பலமுறை தெரிவித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் விவசாயம் செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை காத்து வரும் நிலையில் நிலத்தடி நீர் முற்றிலும் பாதிக்கப்பட்டால் விவசாயம் செய்ய முடியாத சூழல் ஏற்படும் என்றும் கவலை தெரிவித்துள்ளனர். எனவே ஆற்றில் மணல் கொள்ளையில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி கிராமம் மேலத்தெருவை சேர்ந்தவர் ஜபருல்லா. இவர் ஏர் ஏசியா விமானம் மூலம் மலேசியா செல்வதற்காக திருச்சி விமான நிலையத்திற்கு வந்தார். அப்போது சுங்கத்துறை அதிகாரி லோகநாதன் அவரது பாஸ்போர்ட் மற்றும் ஆவணங்களை சரிபார்த்தபோது அவர் வைத்திருந்தது போலி ஆவணங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட பாஸ்போர்ட் என்பதும் அதன் மூலம் வெளிநாடு செல்ல முயன்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவரை சுங்கத்துறை அதிகாரிகள் விமான நிலைய காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி பாஸ்போர்ட் தயாரித்து கொடுத்தவர் யார், இதன் பின்னணியில் யார் செயல்படுகிறார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கண்டமனூரில் கஞ்சா விற்பனை அதிக அளவில் நடந்து வருவதாகவும் பெரும்பாலும் பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத சிறுவர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது.
அதன் பேரில் கண்டமனூர் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது மதுபான கடை அருகே சந்தேகப்படும்படி நின்றிருந்த நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் ரத்தினம்மாள் என்பதும் அவரது மகன் பழனிசாமி மற்றும் மருமகள் முருகேஸ்வரி ஆகியோர் வாங்கிக் கொடுத்த கஞ்சாவை தினமும் சிறுவர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து அவரிடமிருந்து ஐம்பது கிராம் எடையுள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ரத்தினம்மாள் மற்றும் அவரது மகன் பழனிசாமி, மருமகள் முருகேஸ்வரி ஆகியோரை கைது செய்தனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் பேருந்து நிலையம் தற்காலிகமாக பழைய மின்வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளை குறிவைத்து சூதாட்டம் நடைபெறுவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். பூவா தலையா போட்டு நடைபெறும் இந்த சூதாட்டத்தில் பயணிகள் சிலர் தங்களது பணத்தை இழந்து பேருந்துக்கு பணம் இல்லாமல் அவதிப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பட்டப்பகலில் பேருந்து நிலையத்தில் நடைபெறும் சூதாட்டத்தை போலீசார் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் கடல் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வேம்பார் கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக நிரோன் என்ற நாட்டுப்படகில் எண்பத்து நான்கு மூட்டைகளில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது கிலோ பீடி இலைகள் ஏற்றப்பட்டு தயார் நிலையில் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து கியூ பிரிவு போலீசார் படகை சுற்றி வளைத்து படகில் இருந்த பீடி இலை மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து விசாரணை நடத்தி கடத்தலில் ஈடுபட்ட தாளமுத்து நகர் சிலுவைப்பட்டியைச் சேர்ந்த கெனேஷ்டன், பொன்சில் ராஜா, பனியமய கார்வின், மாதவன் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர்.